அந்த கட்சியில மேபி கூடிய சீக்கிரம்.
விரைவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணையும் aromale பிரபலம். aromale திரைப்படமானது வருகின்ற 7ஆம் தேதி திரைக்கு வர இருக்கிறது. இப்படத்தில் கிஷன் தாஸ், ஹர்ஷாத் கான், சிவாத்மிகா போன்றோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். இப்படத்தை சரண் தியாகு இயக்கியுள்ளார். இப்படத்தின் ப்ரமோஷன் பணிகள் படு வேகமாக செல்கிறது. இளைஞர்களை மையப்படுத்திய படம் என்பதால் ப்ரமோஷன் பணிகள் பெரும்பாலும் கல்லூரிகளில் இளைஞர்கள் மத்தியிலே நடைபெற்று வருகிறது. அண்மையில் நடைபெற்ற இதன் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் இப்படத்தின் இயக்குநரான சரண் தியாகு படத்தின் நடிகரான ஹர்ஷாத் கான் விரைவில் தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போகிறார் என கூறி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளார். அந்நிகழ்ச்சியில் அப்படத்தின் இயக்குநரான சரத் தியாகுவிடம் தொகுப்பாளர் ஏதாவது trending மேட்டர் சொல்லுங்க என்று கேட்கவே அவர் கூறியிருப்பதாவது, ஹர்ஷாத்தோட காஸ்டியூமை பாருங்க, இவர் ஒரு பெரிய நடிகரோட தீவிரமான ஃபேன், அவர் இப்போ கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த கட்சியில கூடிய சீக்கிரம் இவர் இணைய போறாரு என்று கூறியிருந்தார். அப்போது அங்கிருந்த இளைஞர்கள் அனைவரும் tvk tvk என கத்தி ஆரவாரம் செய்தனர். இந்த வீடியோவானது தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.